எல்லாமே எல்லா சாப்பாடுக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு மிளகாய் வத்தல், ரெண்டே ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பீன்ஸ் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கால் கிலோ பீன்ஸ். இது இந்த பீன்ஸை வந்து நல்லா வ கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோடு நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்கள் டக்குன்னு இந்த இதை செஞ்சிடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். நான் பேச்சுலர் ரெசிபி நான் எல்லாம்.